பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பொது தேர்வுகளில் இருபத்தி நான்காவது கேள்வியாக வருகின்ற இரண்டு மதிப்பெண் கட்டாய வினாக்களின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்ப்போமா? மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்வில் கேட்கப்பட்ட இரண்டு மதிப்பெண் கட்டாய வினா. டூ Kg நீரில் தொண்ணூறு கிராம் குளுக்கோஸ் கரைந்துள்ள கரைசலின் மொலாலிட்டி என்ன?
டூ Kg நீரில் 90 கிராம் குளுக்கோஸ் கரைந்துள்ள கரைசலின் மொலாலிட்டி என்ன? குளுக்கோஸின் மோல்களின் எண்ணிக்கை is equal to குளுக்கோஸின் நிறை பை குளுக்கோஸின் மோலார் நிறை. குளுக்கோஸின் நிறையானது 90 கிராம். குளுக்கோஸின் மோலார் நிறை, குளுக்கோஸின் வாய்பாடு C six H twelve O six. தனிமங்களின் அணு நிறைகளை கொண்டு குளுக்கோஸின் மோலார் நிறையை எவ்வாறு கண்டறிவது என்பதை நாம் அறிவோம். எனவே குளுக்கோஸின் மோலார் நிறை நூத்தி எண்பது கிராம். ஆக குளுக்கோஸ் கரைசலின் molality small m is equal to கரைபொருளின் மோல்களின் எண்ணிக்கை பை கரைப்பானின் நிறை கேஜியில். இந்த வாய்ப்பாட்டில் கரைபொருளான குளுக்கோஸின் மோல்களின் எண்ணிக்கை is equal to ninety gram by one eighty gram by கரைப்பானான நீரின் நிறை கேஜியில், அதாவது டூ Kg. இதை சுருக்க zero point five by two Kg. எனவே கரைசலின் molality small m is equal to zero point two m.
June ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட two mark compulsory question. Question number twenty four. பின் வருவனவற்றை பூர்த்தி செய்க. Complete the following. Question number ஒன்று, C six H five Cl plus Mg tetrahydrofuran முன்னிலையில் வினை புரிந்து தருவதென்ன? கேள்வி எண் இரண்டு, C C L four carbon tetrachloride plus H two O on heating தருவது என்ன? C six H five Cl chlorobenzene ஆனது மெக்னீசியத்துடன் டெட்ராஹைட்ரோபியூரான் முன்னிலையில் வினை புரிந்து C six H five Mg Cl என்ற வாய்பாடுடைய பினைல் மெக்னீசியம் குளோரைடை தருகிறது. இது ஒரு கிரிக்னார்ட் வினை காரணி, அதாவது கிரிக்னார்ட் ரியேஜென்ட். கேள்வி எண் இரண்டு, கார்பன் டெட்ராகுளோரைடானது H two O case, அதாவது நீராவியுடன் அல்லது சூடான நீருடன் வினை புரிந்து C O C L two என்ற வாய்பாடுடைய நச்சுத்தன்மை வாய்ந்த பாஸ்ஜினை தருகிறது. உடன் H C L வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஹைட்ரஜன், எனவே H C L முன்பு இரண்டு. பாஸ்ஜினின் வேதிப்பெயர் கார்பனைல் டைகுளோரைடு.
உணவுப் பொருட்கள் உரங்களில் உள்ள நைட்ரஜனை கண்டறிய பயன்படும் முறை எது? Which is the suitable method for detection of nitrogen present in food and fertilizers? இந்த கேள்வியானது மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்கள் உரங்களில் உள்ள நைட்ரஜனை கண்டறிய கெல்டால் முறை பயன்படுகிறது. கெல்டால் முறையினுடைய தத்துவத்தை தெரிந்து கொள்வோமா? உணவுப் பொருட்கள் உரங்களில் காணப்படும் நைட்ரஜன் ஆனது அடர் கந்தக அமிலத்துடன் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது உணவுப் பொருள் உரங்களில் உள்ள நைட்ரஜன் அமோனியம் சல்பேட்டாக மாற்றப்படுகிறது. அமோனியம் சல்பேட் ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்க்கும் பொழுது அது அமோனியாவாக மாறுகிறது. உருவான அமோனியா அமிலத்தால் கரைக்கப்பட்டு தரம் பார்த்தல் மூலமாக உணவுப் பொருள் உரங்களில் உள்ள நைட்ரஜனின் எடை அறியப்படுகிறது. கெல்டால் முறையினுடைய தத்துவத்தை எவ்வாறு எழுதுவது என்பதை பார்ப்போம். கெல்டால் முறை. டி மற்றும் எஃப் ஆர்பிட்டாலுக்கான ஆர்பிட்டால் கோண உந்தத்தை கண்டுபிடிக்கவும். Calculate angular momentum for d and f orbital. இந்த கேள்வியானது ஜூன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது. ஆர்பிட்டால் கோண உந்தத்தை காண்பதற்கான வாய்பாடு root L into L plus one h by two pi. முதலில் டி ஆர்பிட்டால் எலக்ட்ரானுக்கான கோண உந்தத்தை கண்டறிவோம். டி ஆர்பிட்டால் கோண உந்த குவாண்டம் எண் L is equal to இரண்டு என்பதை நாம் அறிவோம். இந்த L இன் மதிப்பை மேற்கண்ட சமன்பாட்டில் புகுத்தி எழுத டி எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root two into two plus one h by two pi. எனவே இதை சுருக்கி எழுத டி எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root six into h by two pi. இதுவே டி எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தமாகும். எஃப் ஆர்பிட்டாலுக்கான ஆர்பிட்டால் கோண உந்தத்தை பார்ப்போம். ஆர்பிட்டால் கோண உந்தம் காண்பதற்கான வாய்பாடு root L into L plus one h by two pi. F ஆர்பிட்டாலை கோண உந்த குவாண்டம் எண் L is equal to three என்பதை நாம் அறிவோம். இந்த மதிப்பை மேற்கண்ட வாய்ப்பாட்டில் புகுத்தி எழுத root three into three plus one h by two pi. இதை சுருக்க root twelve into h by two pi. எனவே ரூட் டுவெல் ஐ இவ்வாறு மாற்றி எழுத ரூட் நான்கு இன்டு மூன்று h by two pi. எனவே root four is equal to two ஆக two root three into h by two pi. இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் கேன்சல் செய்து எஃப் எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root three into h by pi கிடைக்கிறது. எஃப் எலக்ட்ரானிற்கான ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root three h by pi.
அடுத்த Compulsory வினா, சம ஆற்றல் உடைய ஆர்பிட்டால்களில் சரிபாதி மற்றும் முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்கள் பகுதியளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களை காட்டிலும் அதிக நிலைப்புத்தன்மை பெறுவது ஏன்? In degenerate orbitals, why do the completely filled and half-filled configurations are more stable than partially filled configuration? இந்த கேள்வியானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வை பார்ப்பதற்கு நாம் சம ஆற்றலுடைய ஆர்பிட்டாலாக டி ஆர்பிட்டாலை கருதுவோம். டி ஆர்பிட்டாலை பொறுத்தளவில் ஐந்து சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்கள் அவற்றுக்கு உள்ளன. அவற்றில் எலக்ட்ரான்கள் இவ்வாறு நிரப்பப்படுமேயானால் அத்தகைய எலக்ட்ரான் நிரவுதலை கொண்ட டி ஆர்பிட்டால் சரிபாதி ஆர்பிட்டால் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஐந்து சம ஆற்றலை உடைய ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் இவ்வாறு இருக்குமேயானால் இத்தகைய எலக்ட்ரான் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சம ஆற்றலை உடைய டி ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் இவ்வாறு இருக்குமேயானால் அத்தகைய ஆர்பிட்டாலானது பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் என்று அழைக்கப்படுகிறது. ஆக சரிபாதி முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால், பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களில் இவை இரண்டும் அதிக நிலைப்புத்தன்மை உடையது ஏன் என்பதை பார்ப்போம். இதற்கான காரணம் ஒன்று, எலக்ட்ரானின் சமச்சீரான பங்கீடு, சிமெட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எலக்ட்ரான்ஸ். இந்த மூன்று ஆர்பிட்டால்களை ஒப்பிடும் பொழுது சம ஆற்றலை உடைய இந்த டி ஆர்பிட்டாலில் ஐந்து எலக்ட்ரான்கள் சமச்சீரான பங்கீடில் உள்ளன. அதுபோல இந்த ஆர்பிட்டாலை கவனிக்கும் பொழுது சமச்சீரான எலக்ட்ரான் நிரவுதலை பெற்றுள்ளது. ஆனால் இந்த டி ஆர்பிட்டாலில் சமச்சீரான பங்கீடு இல்லை. எனவே நிலைப்புத்தன்மை குறைவாக கொண்டுள்ளது. இரண்டாவது காரணத்தை பார்ப்போம். பரிமாற்று ஆற்றல், எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜி. ஒரு ஆர்பிட்டாலின் நிலைப்புத்தன்மையை தீர்மானிக்க பரிமாற்று ஆற்றல் பயன்படுகிறது. பரிமாற்று ஆற்றல் அதிகமாக அதிகமாக நிலைப்புத்தன்மையும் அதிகமாகும். ஆக சரிபாதி நிரப்பப்பட்ட இந்த டி ஆர்பிட்டாலின் மொத்த பரிமாற்றமானது பத்து. எனவே அதிக நிலைப்புத்தன்மை உடையது. முழுவதும் நிரப்பப்பட்ட இந்த ஆர்பிட்டால்களில் பரிமாற்ற நிகழ்வுகளானது இருபது, அதிக நிலைப்புத்தன்மை உடையது. அதே நேரத்தில் நான்கு எலக்ட்ரானை கொண்ட இந்த டி ஆர்பிட்டாலில் பரிமாற்ற நிகழ்வானது ஆறு. ஆக பரிமாற்றங்களின் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக நிலைப்புத்தன்மை அதிகம். எனவே சரிபாதி மற்றும் முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் அதிக நிலைப்புத்தன்மையை பெறுகிறது. எனவே சரிபாதி மற்றும் முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால் பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களை காட்டிலும் அதிக நிலைப்புத்தன்மை உடையது. காரணம் ஒன்று, எலக்ட்ரானின் சமச்சீரான பங்கீடு. இரண்டு, பரிமாற்ற ஆற்றல். அடுத்த கட்டாய வினா, Complete the following. இரண்டு வினைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய கேள்வியானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கேட்கப்பட்டுள்ளது. முதலில் A C H three bond C H double bond C H two plus H two. வினைவேக மாற்றியாக பிளாட்டினம் உள்ளது. அதாவது இது ஒரு ஒடுக்க வினை. புரோப்பீன் ஆனது பிளாட்டினத்தின் முன்னிலையில் ஹைட்ரஜனுடன் சேர்க்கை வினைக்குட்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கின்ற முதன்மை விளைபொருளானது C H three bond C H two bond C H three, அதாவது propane. B C H three M G Cl plus H two O, அதாவது மீத்தைல் மெக்னீசியம் குளோரைடு ஆனது நீருடன் சேர்க்கும் பொழுது நிகழ்வது என்ன என்பதுதான் கேள்வி. இது கிரிக்னார்ட் காரணி. கிரிக்னார்ட் காரணியுடன் நீர் சேர்க்கும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். வினை சூழலில் நீரானது H plus O H minus என சிதைவுறுகிறது. அதே நேரத்தில் மீத்தைல் மெக்னீசியம் குளோரைடு ஆனது C H three minus எனவும் M G Cl plus எனவும் பிளவுறுகிறது. C H three minus ஆனது H plus உடன் சேர்ந்து மீத்தேன் வாயுவாக வெளியேறுகிறது. துணை விளைபொருளாக கிடைப்பது M G O H Cl. ஆக இந்த வினையின் முதன்மை விளைபொருள் மீத்தேன் ஆகும். அடுத்த கம்பல்சரி வினா, பின்வருவனவற்றை பூர்த்தி செய்க. Complete the following. இரண்டு வினைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்வியானது மே இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. முதலாவது C six H five Cl, அதாவது குளோரோபென்சீன் ஆனது இரண்டு மூலக்கூறு அமோனியாவுடன் இருநூத்தி ஐம்பது டிகிரி சி மற்றும் ஐம்பது வளிமண்டல அழுத்தத்தில் வினைப்படுத்தும் பொழுது வினை சூழலில் முதலில் அமோனியம் குளோரைடு வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond N H two என்ற அனிலின். ஆக குளோரோபென்சீன் இரண்டு மூலக்கூறு அமோனியாவுடன் இருநூத்தி ஐம்பது டிகிரி சி மற்றும் ஐம்பது வளிமண்டல அழுத்தத்தில் முதன்மை விளைபொருளாக அனிலினை தருகிறது. இரண்டு C six H five Cl, அதாவது குளோரோபென்சீன் ஆனது சோடியத்துடன் ஈதர் முன்னிலையில் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது துணை விளைபொருளாக சோடியம் குளோரைடு நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது பைபினைல். இந்த வினையில் இரண்டு சோடியம் உலோகங்கள் ஈடுபட்டுள்ளது. எனவே சோடியம் முன்பு இரண்டு. ஆக இரண்டு மூலக்கூறு குளோரோபென்சீன் ஆனது சோடியத்துடன் ஈதர் முன்னிலையில் வினை புரிந்து பைபீனைல் தருகிறது. அடுத்த கம்பல்சரி வினா, ஒரு தானியங்கி மோட்டார் வாகன இயந்திரத்தில் பெட்ரோல் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது கெல்வின் வெப்பநிலையில் எரிக்கப்படுகிறது. சூழலின் வெப்பநிலை இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கெல்வினாக இருக்கும் போது இயந்திரத்தின் அதிகபட்ச திறனை கணக்கிடுக. இந்த கேள்வியானது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை முதலில் பார்ப்போம். T H சூடான மூலத்தின் வெப்பநிலை ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது கெல்வின். டிசி குளிர்ந்த மூலத்தின் வெப்பநிலை இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கெல்வின். இயந்திர திறன் காண்பதற்கான வாய்பாடு ஈட்டா சதவிகிதம் is equal to T H minus T C by T H into hundred. T H மற்றும் டிசி இன் மதிப்புகளை இந்த வாய்ப்பாட்டில் புகுத்தி எழுத ஈட்டா சதவிகிதம் is equal to ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது மைனஸ் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பை ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது இன்டு ஹண்ட்ரட். இதை சுருக்க ஈட்டா சதவிகிதம் is equal to எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பை ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது இன்டு ஹண்ட்ரட். இதை மேலும் சுருக்க ஈட்டா சதவிகிதம், அதாவது இயந்திரத்தின் அதிகபட்ச திறன் சதவிகிதமானது எழுபத்தி மூணு பர்சன்ட். இதுவரை நடைபெற்ற பொதுத் தேர்வுகளில் டூ மார்க் Compulsory questions எங்கெல்லாம் கேட்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில கேள்வி அமைந்துள்ளது. இன்ஸ்டன்ட் எக்ஸாம் டூ தௌசண்ட் நைன்டீனில் குவாண்டம் மெக்கானிக்கல் மாடல் ஆஃப் ஆட்டம்ல இந்த கேள்வியானது அமைந்துள்ளது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ள பொது தேர்வு கேள்வியானது quantum mechanical model of atom. September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஹைட்ரோ கார்பனில் டூ மார்க் Compulsory இடம்பெற்றுள்ளது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹாலோ அல்கேன்ஸ் மற்றும் ஹாலோ அரீன்ஸில் Compulsory questions அமைந்துள்ளது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தெர்மோடைனமிக்ஸில் கேள்விகள் அமைந்துள்ளன. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹைட்ரோ கார்பனில் ரெண்டு மார்க் கட்டாய வினா இடம்பெற்றுள்ளது. ஆக இதை ஆய்ந்து பார்க்கும் பொழுது thermodynamics, hydrocarbons, quantum mechanical model of atom ஆகிய பாடங்கள் இரண்டு மதிப்பெண் Compulsory வினாவை பொறுத்தளவிலே அதிக முக்கியத்துவம் பெற்ற பாடங்களாக தெரிகின்றது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இரண்டு மதிப்பெண் கட்டாய வினாவிற்கு நல்ல முறையில் தயாராகுங்கள் மாணவர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.